ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழறிஞர்களோட புனைப்பெயர்கள் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். ஆல்ரெடி போட்ட வீடியோ வந்து நம்ம சேனலில் இருக்குது, வேணால் வந்து செக் பண்ணி பாருங்கள். இது வந்து பார்ட் 2 வீடியோ. இன்னும் கொஞ்சம் தமிழறிஞர்களோட புனைப்பெயர்கள் வந்து இந்த இதில் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்களோட புனைப்பெயர் என்ன அப்படின்னா வந்து மகாவித்வான். மகாவித்வான் என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கொஸ்டின் கேட்டாங்கன்னா மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்களை தான் வந்து மகாவித்வான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஒன் வந்து சொல்லின் செல்வர் யார் அப்படின்னா வந்து ராபி சேது பிள்ளை. சொல்லின் செல்வர் வந்து ராபி சேது பிள்ளை. இது வந்து ஆல்ரெடி வந்து கேட்டிருக்காங்க, அதனால் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பெரியார் ஈவே ராமசாமி வந்து பெரியார் அப்படின்னு வந்து அழைக்கப்படுறாங்க. நெக்ஸ்ட் ஒன்று வந்து கப்பலோட்டிய தமிழன். கப்பலோட்டிய தமிழன் யார் அப்படின்னா நம்மளுக்கு இது வந்து மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்கும், வ.உ. சிதம்பரனார். நெக்ஸ்ட் ஒன் வந்து மூதறிஞர் யார் அப்படின்னா வந்து ராஜாஜி. எல்லாத்துக்குமே வந்து மூதறிஞர் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா வந்து ராஜாஜி. நெக்ஸ்ட் ஒன் வந்து யார் அப்படின்னா வந்து சு சுப்பிரமணியம் பிள்ளை. இவரை வந்து சுருக்கமாக சு சு பிள்ளை அப்படின்னு வந்து அழைக்கப்படுறாரு. அதாவது அவரோட புனை பேர் வந்து அது. நெக்ஸ்ட் ஒன் வந்து நேற்று வெங்கடாசலம் பிள்ளையை பற்றி சொல்லியிருந்தோம். ஆனால் அது வந்து ஒரு தப்பான இது கரெக்டாக தெரியல. காந்திய கவிஞர் வந்து நாமக்கல் கவிஞரை தான் வந்து சொல்லுவாங்க. நாமக்கல் கவிஞர் ராமலிங்க அடிகளார் இருக்கார் இல்லையா, அவரை தான் வந்து காந்திய கவிஞர் வந்து காந்திய கவிஞர் அப்படின்னு வந்து அழைக்கப்படுறாங்க. அங்கே வெங்கடாச்சலம் பிள்ளையோட புனை பெயர் என்ன அப்படின்னா வந்து கரந்தை கவியரசு தான் வந்து கரெக்டான ஆன்சர். கரந்தை கவியரசு என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா வந்து வெங்கடாச்சலம் பிள்ளை அவர்களை தான் வந்து அழைப்பாங்க. நெக்ஸ்ட் ஒன் வந்து இசைக்குயில். இதுவும் வந்து நம்மளுக்கு மோஸ்ட்லி எல்லாமே தெரிஞ்சிருக்கும். MS Subbulakshmi தான் வந்து இசைக்குயில் என அழைக்கப்படுபவர், சரிங்களா. நெக்ஸ்ட்டு வந்து சர்தார். சர்தார் என அழைக்கப்படுவர் யார் அப்படின்னா வந்து வேதரத்தினம் பிள்ளை. வேதரத்தினம் பிள்ளை. நெக்ஸ்ட் ஒன் வந்து திருக்குறளார். இது வந்து நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்கு வந்து கேட்கலாம். திருவள்ளுவரை வந்து இதை இப்படி மாற்றி வந்து கேட்கலாம். அதனால் வந்து இதையும் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. முனுசாமி அப்படிங்கிறவரை தான் வந்து திருக்குறளார் அப்படின்னு வந்து அழைக்கப்படுகிறார், சரிங்களா. நெக்ஸ்ட்டு வந்து தசவாதானி அப்படின்னு அழைக்கப்படுவர் யார் அப்படின்னா வந்து செய்கு தம்பியார். செய்கு தம்பியார். அடுத்து வந்து கவிக்கோ. கவிக்கோ வந்து அப்துல் ரஹ்மான் வந்து தெரியும். நெக்ஸ்ட் ஒன் வந்து மேதினம் கண்டவர். இதெல்லாம் வந்து டிஃப்ரெண்ட்டானது. மேதினம் கண்டவர் வந்து சிங்கார வேலனார். நெக்ஸ்ட் ஒன் வந்து சிலம்பு செல்வர் அப்படி யார் அப்படின்னா வந்து மாபோ சிவஞானம். நெக்ஸ்ட் வந்து பேராசிரியர் வந்து சுந்தரம் பிள்ளை வந்து நம்மளுக்கு தெரியும். நெக்ஸ்ட் வந்து தோப்போ மீனாட்சி சுந்தரனார் எப்படி அழைக்கப்படுகிறார் அப்படின்னு வந்து பன்மொழி புலவர். பன்மொழி புலவர். அடுத்து வான்மீகி அப்படின்றவர் யார் அப்படின்னா வந்து ஆதிக்கவி. ஆதிக்கவியோட தான் அவரோட புனைப்பெயர். நெக்ஸ்ட் வந்து கப்பலோட்டிய தமிழன் வந்து வ.உ. சிதம்பரனார்.
நெக்ஸ்ட் ஒன்று வந்து பாரதிதாசன், பாரதியார் வந்து ரெண்டுமே கன்ஃபியூஸ் தான் ஆகும். பாரதிதாசன் தான் வந்து கனக சுப்புரத்தினம். சரிங்களா? பாரதியார் மேலே கொண்ட அந்த அன்புனால தான் வந்து பாரதிதாசன் வந்து அவர் வந்து பேரை மாற்றிக்கிட்டார். ஆனால் அவரோட புனை பேர் வந்து ஒரிஜினல் நேம் வந்து கனக சுப்புரத்தினம். அவர் மாற்றினதான் வந்து பாரதிதாசன். நெக்ஸ்ட் ஒன் வந்து ராமையா. ராமையா வந்து பேராசிரியர் க. அன்பழகன். நெக்ஸ்ட் ஒன் வந்து ஜோசப் பெக்ஸி என்று அழைக்கப்படுவர் வீரமா முனிவர். லாஸ்ட் ஒன் வந்து தத்துவ போதகர் யார் அப்படின்னு வந்து ராபர்டி நொபிலி. ராபர்டி நொபிலி. இதெல்லாம் வந்து முக்கியமாக வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் டிஃப்ரெண்ட்டானதும் வந்து நிறையவே இருக்குது. நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக வந்து இவங்க எழுதிய நூல்களை வந்து புனைப்பெயர்களை கொடுத்து நம்மளுக்கு வந்து கேட்டுருவாங்க. அதுதான் நம்மளுக்கு வந்து கன்ஃபியூஷன் ஆகும். கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காண்டி வந்து அவங்க அப்படி தான் வந்து கொஸ்டின் கேட்பாங்க. அதனால் புனைப்பெயர்களும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும், ஒரிஜினல் நேமும் வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.